ஸோ வாதம், பித்தம், கபம் மூன்றுமே சமநிலைப்படுத்துவதற்கான மூலிகைகள் இந்த சுக்குமல்லி காஃபியில் இருக்குங்க. இது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. நம்ம டெய்லி காஃபி தானே குடிக்கிறோம், இதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே உடல் ஆரோக்கியத்திற்கு அவ்வளவு நல்லது. தலை நீரேற்றம், தலை பாரம், சைனசைட்டிஸ் இருக்குங்க, லங் இன்ஃபெக்ஷன் இருக்குது, ஷார்ட்னஸ் ஆஃப் பிரீத் அப்படின்னு சொல்லுவாங்க, மூச்சு வாங்கிட்டே இருக்கும், நல்ல ஆழ்ந்த மூச்சு நிறைய பேருக்கு விட முடியாது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அவர்களுக்கு இந்த சுக்குமல்லி காஃபி ரொம்ப ரொம்ப சிறந்தது. இதை தாண்டி எனக்கு ஜாயிண்ட் பெயின் இருக்குங்க, மூட்டு வலி இருக்குது, உடல் முழுவதுமே வலியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அவர்களுக்குமே சிறந்ததாக இந்த சுக்குமல்லி காஃபி இருக்குது. ஸோ இந்தந்த மூலிகைகளை இந்த அளவுப்படி நீங்கள் ரெடி பண்ணி சுக்குமல்லி காஃபி காலை அல்லது மாலை ஸோ தொடர்ந்து கூட நம்ம குடிக்கலாம். இல்லை வாரம் இரண்டு மூன்று நாட்கள் குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருமே, அதுவும் இந்த மழைக்காலம் பனிக்காலங்களில் நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரும்போது உடலில் இருக்கக்கூடிய வலிகள், நரம்பு சம்பந்தப்பட்ட வலிகள் எல்லாமே நமக்கு குறைய ஆரம்பிக்கும்.